அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு தனிஷ்டா பஞ்சமி பற்றிய பதிவை பார்க்கலாம். பிறக்கும்போது நட்சத்திரத்தையும் இறப்புக்கு திதியையும் நாம் நினைவில் கொள்வோம் அல்லவா? ஆனால் இறக்கும்போது நட்சத்திரம் பார்க்க வேண்டியது அவசியம் என்று சித்தர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இதில் தனிஷ்டா பஞ்சமி என்பது கீழ்கண்ட 13 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது ஆகும். அவை யாவன என்று பார்ப்போமா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி ஆகிய 5 நட்சத்திரங்களில் இருந்தவர்களுக்கு 6 மாதங்கள் அடைப்பு என்று கூறுவார்கள். ரோகிணியில் இருந்தவர்களுக்கு 4 மாதங்கள் அடைப்பு என்று கூறுவார்கள். கார்த்திகை மற்றும் உத்திரம் நட்சத்திரங்களில் இருந்தவர்களுக்கு 3 மாதங்கள் அடைப்பு என்று கூறுவார்கள். மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம் மற்றும் உத்திராடம் ஆகிய 5 நட்சத்திரங்களில் இருந்தவர்களுக்கு 2 மாதங்கள் அடைப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அடைப்பு என்றால் என்ன என்று பார்ப்போமா? கர்மவினை வினை பயன் காரணமாக மேலுலகம் செல்வதற்கு ஏற்படும் தடையே அடைப்பு என்று அழைக்கப்படுகிறது. சித்தர்கள் தனிஷ்டா பஞ்சமி என்று அழைப்பதும் இந்த நட்சத்திரங்களில் ஏற்படும் மரணங்களைத்தான். தனிஷ்டா பஞ்சமி என்பது ஒரு துர்தேவதையாக சொல்லப்பட்டுள்ளது. தீய அல்லது அடைப்பு உள்ள நட்சத்திரங்களில் இறந்தவர்கள் வீட்டில் முறையான பரிகாரங்களை கை கொள்ளாவிட்டால் இந்த துர்தேவதை புகுந்து அந்த வீட்டில் உள்ளவர்களை ஆவி ரூபமாகவோ கனவு மூலமாகவோ பிரம்ம ராட்சத ரூபமாகவோ தோன்றி பயமுறுத்தி 6 மாதத்திற்குள் மரணப்படுக்கையில் தள்ளிவிடும் என்பார்கள். முக்தி பெற்ற உயிர்கள் கபாலம் திறந்து சூரியன் வழியாக ஒளி வடிவான இறைவனை அடைகின்றன. ஆனால் முக்தி நிலையை எட்டாத உயிர்கள் மீண்டும் உடல் எடுக்க உடல் காரகனான சந்திரனையே அடைகின்றன. கடந்த காலங்களில் இந்த அடைப்பு காலங்கள் முடியும் வரை வீட்டை பூட்டியே வைத்திருப்பார்கள். சில இடங்களில் இறந்தவருடைய சடலத்தை வாசல் வழியாக கொண்டு செல்லாமல் சுவரை இடித்து அதன் வழியாக எடுத்து கொண்டு போவதும் போன்ற கடுமையான விதிமுறைகளை எல்லாம் தனிஷா பஞ்சமிக்காக கடைபிடித்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். வீட்டின் கூரையை பிரித்து அதன் வழியாக கூட சடலத்தை அப்புறப்படுத்தி உள்ளதை கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஒரு மனிதனானவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்தின் வழியாக யமலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. 27 நட்சத்திரங்களில் இந்த தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களான 13 நட்சத்திரங்கள் போக மீதமுள்ள 14 நட்சத்திரங்களில் இறப்பவர்கள் விரைவில் தடை ஏதுமின்றி யமலோகம் அடைகிறார்கள். தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களில் இறந்தவர்கள் யமலோகம் சென்றடைய அந்த அடைப்பு என்று சொல்லப்பட்டுள்ள கால அவகாசம் தேவைப்படுகிறது. இதையே கருட புராணமும் உறுதிப்படுத்துகிறது. இதுக்கு பரிகாரமாக வீட்டையெல்லாம் இடிக்க தேவையில்லை. அந்த குறிப்பிட்ட காலம் வரை இறந்த இடத்தில் ஒரு திண்ணை அமைத்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி தண்ணீர் நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி செய்து இறந்த இந்த உயிருக்கு உணவும் நீரும் சென்றடைய இறைவா நீ உதவ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கற்பூர ஆராதனைக்கு பிறகு தீபம் அணையாதவாறு ஒரு கூடையை போட்டு மூடி வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் அந்த பரிகாரம் சரியாகும். அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்திற்கான காலம் வரை இதை செய்து முடிக்க வேண்டும். அதன் பிறகு அதற்கான கிரியைகளை தகுந்த வேத பயிற்சி பெற்ற அந்தணர்களை கொண்டு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே தனிஷ்டா பஞ்சமியில் இறந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இதை எல்லோரும் பயன்படுத்தி இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய செய்து குடும்பத்தில் சேமம் அடைய வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.